முதல்ல நீ ஒழுக வேண்டிய ஒரு ஒழுக்கம் எது அப்படின்னா இந்திரிய ஒழுக்கம்னார். முதல் ஒழுக்கம் ஜீவகாருண்ய ஒழுக்கம். உன் உயிர் மாதிரி எல்லா உயிரையும் நினை, என் உயிர் மாதிரி எல்லா மனிதர்களையும் நினச்சா இது மனித நேயம். இது எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு கிறிஸ்தவ அன்பர் கிறிஸ்தவரை நேசிக்கிறார், ஒரு முகமதிய நண்பர் முகமதியரை நேசிக்கிறார், ஒரு இந்து அன்பர் இந்துவை நேசிக்கிறார். ஒரு வள்ளலார்கிட்ட இருக்கிறவர் வள்ளலார் அன்பரை நேசிப்பாரன்னா இல்லை. வள்ளலாரிடம் இருப்பவர் பேதமே இல்லை, ஜாதி இல்லை, மதம் இல்லை, இனம் இல்லை, மொழி இல்லை. பார்க்கின்ற எல்லோருமே ஊர்ந்து போகிற ஒரு எறும்பு முதல் யானை வரை அத்தனைக்குள்ளும் இருக்கின்றவன் இறைவன் என்பதை உணர்வதுதான் வள்ளல் பெருமான் கொடுத்த சுத்த சன்மார்க்க பெருநெறி ஒழுக்கம். இது வள்ளல் பெருமான் எழுதின மிகப்பெரிய ஒழுக்கம் இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம். நீ சோறு போட்டால் மட்டும் போதாது, துணி எடுத்து கொடுத்தா மட்டும் போதாது, நீ மருத்துவம் பார்த்தா மட்டும் பத்தாது, நீ படிக்க வச்சா மட்டும் போதாது, நீ எதிரிட்ட ஜீவனை நீ ஒன்றுமே செய்ய வேணாம். உன்கிட்ட காசு இல்லை, பணம் இல்லை, சோறு இல்லை, எதையுமே இல்லை உங்கள்கிட்ட, ஒரு இனிமையாக பேச கற்றுக்க, அதுவே ஜீவகாருண்யம் தான். எதிரிட்ட ஜீவனை சந்தோஷப்படுத்து. உன்னை பார்த்தா அண்ணன் வராரா, 10 நிமிஷம் பேசிட்டு போவோம், இருப்பா, எனக்கு மன சங்கடமாக இருக்குது, அவர்கிட்ட பேசணுன்னா ரிலாக்ஸ் ஆகிடுவேன். தம்பி வராரு பாரு, அவ்வளோதான்டா, போகிற காரியமே போச்சு, குழப்பி விட்ருவான் மனுஷன், டேய் கேட்டால் நான் இல்லைன்னு சொல்லி உள்ளே இருக்கிறேன். இதுவும் மனிதர் தான். இப்போ நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம பார்த்தா 2 நிமிஷம் பேச முடியுமா? அக்கா கிட்டே பேசலாமா? தங்கச்சிக்கிட்டே பேசலாமா? இந்த அண்ணங்கிட்ட பேசலாமா? இந்த மாமா கிட்ட பேசலாமா? அப்படி நம்மளை விரும்பணும். இதுதான் வள்ளலார் சொன்ன சுத்த சன்மார்க்க கொள்கை. ஆக விரும்பணும் உங்களை. உங்களை நீங்கள் விரும்பும்போது தான் மற்ற உயிர்கள் மீதும் விருப்பம் வரும். மற்ற உயிர்கள் மீதும் மனம் விரும்புதேன்னா உன்னை மனம் விரும்புதே. அப்போ அந்த ஆன்மாவில் அந்த நெகிழ்வு உண்டானால் எல்லா உயிரும் தம் உயிர்ன்ற எண்ணம் வரும். அதுக்கு தியானம் தான் சிறப்பு.